Assalamu alaikum. Welcome to Hoorlin Boutique. Today special video crush ஜோர்ஜெட்ல low பட்ஜெட்ல டிஃபரெண்டா ஒரு Russian Plazo only for large size மக்கள். எங்களுக்கு சைஸ் இல்லையான்னு வரப்போறா ஸ்லிமான கேர்ள்ஸுக்கு மாத்திரம் தானா. வாங்க, குவாலிட்டியா இருக்கும். ஒர்க்கை பாத்தீங்களா மக்கள்? ஒர்க்கை பாருங்க, ஃபுல் ஒர்க். இந்த கொட்டுன்ற சாமான்லாம் இல்ல, ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்ல டிஃப்ரெண்டா இருக்கும். கைக்கு ஒரு ஒர்க் இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கும். பிளாசோ காட்டுறேன் பாருங்க. Quality only for large சைஸா, லார்ஜ் சைஸ். இங்க வாங்க மக்கள், இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க, வீடியோல இங்க காட்டுங்க பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்குமா? ரஷ்யன் பிளாசோ எடுத்துட்டு வர பாருங்க. ஃபுல் ஒர்க்கா, ஃபுல் ஒர்க் ரஷ்யன் பிளாசோ. சும்மா கராரா இல்ல, ரஷ்யன் பிளாசோ கிரஷ்ல ஃபுல் ஒர்க் மக்களா. ஒன்லி ஃபார் லார்ஜ் சைஸ், பெரிய ஆட்களுக்கெல்லாம் இல்ல, ஒன்லி ஃபார் ஸ்லிம் கேர்ளுக்கு மாத்திரம். குவாலிட்டி டிஃப்ரெண்ட் கலர், வித்தியாசமான கலர், குவாலிட்டி ஐட்டம் கொண்டாடுறதுல ஹூர்லின் புட்டிக்கு அடிக்க யாரும் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்க, ரஷ்யன் பிளாசோ செட் வந்து லோ பட்ஜெட் ரேட்ல உங்களுக்காக ஸ்பெஷலா குவாலிட்டியா ஒன்று தரப்போறோம். பாருங்க எப்படி டிஃப்ரெண்டா இருக்குன்னு பாருங்க. இப்ப மாதிரி இது சுட சுட இப்ப இறக்குற மக்கா, உடனடியா உங்களுக்காக இறக்கிறீங்க. நல்ல ஒரு கிரீன் ஒன்று காட்டுறேன் பாருங்க, வித்தியாசமா டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாம் குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டியா இருக்கு. Russian Plazo, ரஷ்யன் பிளாசோல only large size, only large size slim கேர்ளுக்கு மாத்திரம். நல்ல ஒரு வித்தியாசமான கலர், டிஃப்ரெண்டா இருக்கும். உங்களுக்காக லோ பட்ஜெட்ல உங்களுக்காக வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறோம். உடனடியா ஷொப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்க. Welcome to Hoorlin Boutique.